அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாக விளங்கக்கூடிய திருவண்ணாமலையில் ஆடிப்பூர பிரம்மோற்சவ விழா எப்பொழுது தொடங்குகிறது, எப்பொழுது முடிகிறது, ஆடிப்பூர பிரம்மோற்சவ விழாவின் போது நம்ம என்ன மாதிரியான விஷயங்களை கடைபிடிக்க வேணும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. நினைத்தாலே முத்தி தரும் தலமான திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் கார்த்திகை தீப திருவிழா, ஆணை பிரம்மோற்சவம், ஆடிப்பூர பிரம்மோற்சவம் என பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருதுன்னு சொல்லலாங்க. இந்த வருஷத்திற்கான ஆடிப்பூர பிரம்மோற்சவ விழா 2025ஆம் ஆண்டு ஜூலை 19ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு கொடியேற்றத்துடன் தொடங்குதுங்க. ஆடிப்பூர பிரம்மோற்சவ விழாவை முன்னிட்டு இன்று மாலை விநாயகர் உற்சவ உலா நிகழ்ச்சியானது நடைபெற இருக்குதுன்னு சொல்லலாங்க. இதனைத் தொடர்ந்து நாளை காலை சுமார் 6:30 மணி அளவில் இருந்து 8 மணிக்குள்ள உண்ணாமலை அம்மன் சன்னதியின் முன்பாக இருக்கக்கூடிய தங்க கொடிமரத்தில் கொடியேற்றக்கூடிய நிகழ்ச்சியானது நடைபெற இருக்குதுங்க. இந்த விழா பார்த்தீங்கன்னா அம்மனுக்கான விழா என்பதால உண்ணாமலை அம்மன் சன்னதி முன்னாடி தாங்க கொடியேற்றத்துடன் இந்த நிகழ்ச்சியானது தொடங்குதுங்க. அதே போல் கார்த்திகை தீப திருவிழா போன்ற பிரம்மோற்சவ விழாவுக்கான கொடியேற்றம் சாமி சன்னதி முன்னாடி இருக்கக்கூடிய கொடிமரத்தில் ஏற்றப்படுங்க. தொடர்ந்து விழா நாட்களில் பார்த்தீங்கன்னா காலையும் மாலையும் என 2 நேரத்திலும் விநாயகர் மற்றும் பராசக்தி அம்மன் உற்சவம் மாட திருவீதி உலாவானது நடைபெறுங்க. இந்த விழா வருகிற 28ஆம் தேதி வரைக்கும் நடைபெற இருக்குதுன்னு சொல்லலாங்க. 28/7/2025 தேதி காலை பஞ்சமூர்த்திகள் அபிஷேகமும் மாலையில் வளைகாப்பு உற்சவமும் அதற்கு பின்னாடி பராசக்தி அம்மன் கோவிலில் வீதி உலா நிகழ்ச்சியும் நடைபெற இருக்குதுங்க. இதனைத் தொடர்ந்து அன்று இரவு 12 மணிக்கு மேல் உண்ணாமுலை அம்மன் சன்னதி முன்பு தீமிதி விழாவானது நடைபெற இருக்குதுங்க. அதற்கு பிறகு அம்மன் திருவீதி உலா வரக்கூடிய நிகழ்ச்சியானது நடைபெறுங்க. இதற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தால் செய்யப்பட்டு வருதுன்னு சொல்லலாங்க. ஆடிப்பூரத்தன்னைக்கு அம்மனுக்கு சிறப்பான பூஜைகள் மற்றும் வழிபாடுகள் நடைபெறுவது வழக்கமாகுங்க. ஆடி மாசத்துல வரக்கூடிய பௌர்ணமி நாளில் கிரிவலம் செல்ல உகந்த நேரங்கள் கோவில் நிர்வாகத்தால் அறிவிக்கப்பட்டிருக்குதுங்க.
ஆடிப்பூரம் 2025ஆம் ஆண்டு ஜூலை 28ஆம் தேதி அன்னைக்கு வருதுங்க. அன்றைய நாளில் அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் மற்றும் வழிபாடுகள் செய்யப்படுங்க. ஆடிப்பூரம் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டாள் தேவியோடைய பிறப்பு மற்றும் பார்வதி தேவிக்கு வளையல் சாத்தக்கூடிய விழாவோட தொடர்புடைய ஒரு புனிதமான நிகழ்ச்சியாகுங்க. திருவண்ணாமலையில் அண்ணாமலையார் கோவிலில் ஆடிப்பூர திருவிழா பிரம்மோற்சவ விழாவானது கொடியேற்றத்துடன் தொடங்கி இருக்குதுங்க. திருவண்ணாமலையில் மலையே சிவபெருமானாக கருதப்படுவதால் கோவிலில் இறைவனை வலம் வருதலை போல மலையும் வலம் வரக்கூடிய வழக்கம் இன்றளவும் இருந்துட்டு தாங்க வருது. மலையை சுற்றி வர 2 வழிகள் இருக்குதுங்க. மலையை ஒட்டி செல்லக்கூடிய வழியில் பாறைகள் முட்கள் மிகுந்த கடினமான பாதையும் அமைஞ்சிருக்குதுங்க. பொதுவாக மக்கள் வலம் வரும் பாதையில் இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருதிலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், வருணலிங்கம் மற்றும் ஈசானியலிங்கம் என 8 லிங்கங்களும் ரமண மகரிஷி, சேசாஸ்திரி சுவாமிகள், விசிறி சாமியார் போன்றோருடைய ஜீவ சமாதிகளும் அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாங்க. அதே போல் எல்லா நாட்களுமே மலையை மக்கள் வருவதையே வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. அதுலேயும் முழு நிலவு நாளில் வலம் வருதல் இன்னமும் சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. இந்த மலையானது யுக யுகங்களாக அழியாமல் இருப்பதாகவும் சொல்லலாங்க. எனவே தாங்க கிருத யுகத்தில் அக்னி மலையாகவும், திரேத யுகத்தில் மாணிக்க மலையாகவும், துவாரபார யுகத்தில் பொன்மலையாகவும், கலியுகத்தில் கல்மலையாகவும் மாறி இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. 8 திசையிலும் அஷ்டலிங்கங்களை கொண்டிருக்கக்கூடிய எண்கோண அமைப்பில் திருவண்ணாமலை நகரம் அமைஞ்சிருக்குதுங்க. தேவாரத்தில் பாடக்கூடிய ஆதி அண்ணாமலை திருக்கோவில் மலைவள பாதையில் தாங்க அமைஞ்சிருக்குது. இந்த மலையினுடைய சுற்றளவு 14 கிலோமீட்டர் தூரமாகுங்க. இந்த மலையில இன்றும் பல சித்தர்கள் வாழ்ந்து வருவதாகவும் சொல்லப்படுதுங்க. மலையை வலம் வரும்போது மனிதர்கள் இடப்பக்கம் தாங்க வலம் வர வேணும். ஏன்னா மலையை ஒட்டி இருக்கக்கூடிய பல பக்கம் சித்தர்களும் யோகிகளும் தேவர்களும் வலம் வருவதாக ஐதீகம் இருக்குதுங்க. 24 ஏக்கர் பரப்பளவில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த கோவில் பார்த்தீங்கன்னா 6 பிரகாரங்களையும் 9 ராஜகோபுரங்களையும் கொண்டிருக்குதுங்க. இந்த கோயில் மலை அடிவாரத்தில் இருப்பது தனிச்சிறப்பாகவும் சொல்லலாங்க. இது சிவாலயத்தில் 142 சன்னதிகள், 22 பிள்ளையார்கள், 306 மண்டபங்கள், ஆயிரங்கால் தூண் கொண்ட ஆயிரங்கால் மண்டபமும் அமைஞ்சிருக்குதுங்க. அதற்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பாதாள லிங்கம், 43 செப்பு சிலைகள், கல்யாண மண்டபம், அண்ணாமலையார் பாத மண்டபம் போன்றவை அமைஞ்சிருப்பது தனிச்சிறப்புக்குரிய விஷயமாகவும் சொல்லலாங்க. அண்ணாமலையார் கோவிலில் 9 கோபுரங்கள் இருக்குதுங்க. அவை ராஜகோபுரம், பேக கோபுரம், அம்மணி அம்மாள் கோபுரம், திருமஞ்சன கோபுரம், கிளி கோபுரம், வல்லாள மகாராஜா கோபுரம் போன்றவை குறிப்பிடத்தக்கவையாகுங்க.
இருந்தாலும் கிழக்கே இருக்கக்கூடிய ராஜகோபுரம் இந்தியாவில் மூன்றாவது பெரிய கோபுரமாகவும் இருந்து வருதுங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் ஸ்ரீரங்கத்திற்கு அடுத்ததாக சொல்லக்கூடிய மிகப்பெரிய கோபுரம் இந்த கோபுரம் தாங்க. இந்த கோபுரத்தோட உயரம் பார்த்தீங்கன்னா 217 அடி ஆகுங்க. மேலும் தெற்கு கட்டை கோபுரம், வடக்கு கட்டை கோபுரம், மேற்கு கட்டை கோபுரம் போன்ற கோபுரங்கள் அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாங்க. அதே போல் சிவாலயத்தில் 306 மண்டபங்கள் இருக்குதுங்க. அதுலேயும் ஆயிரங்கால் மண்டபம், தீப தரிசன மண்டபம், 16 கால் மண்டபம், புறவி மண்டபம், 7ஆம் திருநாள் மண்டபம் ஆகியவையும் இருக்குதுன்னு சொல்லலாங்க. சிவபெருமான் இந்த தலத்தில் சுயம்பு மூர்த்தியாக காட்சியளிக்கிறாருங்க. இந்த தலத்தில் இருக்கக்கூடிய மலையே சிவலிங்கம் என்பது நம்பிக்கையாகவும் சொல்லப்படுதுங்க. அம்மன் உண்ணாமுலை ஆவாருங்க. முருகன், விநாயகர், அர்த்தநாரீஸ்வரர், பெருமாள், பைரவர், பிரம்மலிங்கம், பாதாளலிங்கம் போன்ற சன்னதிகளும் இங்கு இருக்குதுங்க. அதே போல் இந்த ஆலயத்தில் தீர்த்தம்னு சொன்னோம்னா சிவகங்கை தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம் போன்ற 2 தீர்த்தங்கள் இருக்குதுங்க. அதே போல் இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா 6 கால பூஜைகள் தினமும் நடக்குதுங்க. பஞ்ச பருவ பூஜைகளும் சுக்கிரவாரம் மற்றும் சோமவார பூஜைகளும் இங்கு நடைபெறுவது வழக்கமாகுங்க. பஞ்ச பருவ பூஜை என்று அழைக்கப்படுபவை அமாவாசை, கிருத்திகை, பிரதோஷம், பௌர்ணமி, சதுர்த்தி பூஜைகள்னு சொல்லலாங்க. குழந்தை இல்லாதவங்க திருவண்ணாமலையில் கிரிவலம் வந்தாங்கன்னா தங்களுக்கு குழந்தை பிறக்கும் அண்ணாமலையாரை வேண்டிக் கொள்வாங்க. அப்படி குழந்தை பிறந்துச்சுன்னா கரும்பு தொட்டில கொண்டுட்டு வந்து மீண்டும் கிரிவலம் வந்து வேண்டிக் கொள்வாங்க. இவ்வாறு கரும்பு தொட்டிலிடுவது கோவிலின் முக்கிய நேர்த்திக்கடன்கள் ஒன்றாகவும் சொல்லப்படுது. திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் வருஷத்துக்கு 4 பிரம்மோற்சவங்கள் நடக்குதுங்க. ஆடி மாத பிரம்மோற்சவம் என்பது தாச்சாயினா பிரம்மோற்சவம்னு அழைக்கப்படுது. இது கொடியேற்றத்துடன் தொடங்கும் இந்த விழா பார்த்திங்கன்னா அண்ணாமலை உண்ணாமலை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை, பராசக்தி அம்மன், விநாயகர், சந்திரசேகரர் சாமிக்கு பூஜைகள் செய்யப்படுதுங்க. விநாயகர் மற்றும் சின்ன விநாயகர் அம்மன் சந்திரசேகர் திருவீதி உலாவானதும் நடைபெறுங்க. ஆயிரங்கால் மண்டபத்தில் நடராஜர் எழுந்தருளக்கூடிய நிகழ்ச்சியானதும் நடைபெறுங்க. அதே போல் ஆணி திருமஞ்சனம் போன்றவை நடைபெற இருக்குதுன்னு சொல்லலாங்க. திருமுறை பாடல் பெற்ற 275 திருத்தலங்கள், அதாவது சிவன் கோவில்கள் திருமுறை தலங்கள் என அழைக்கப்படுதுங்க. இதில் 22 திருத்தலங்கள் நடுநாட்டில், அதாவது தமிழ்நாட்டின் ஒரு பகுதியில் அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த 22 திருத்தலங்களும் மிகவும் சிறப்பானது திருவண்ணாமலைன்னு சொல்லலாங்க. அதே போல் திருவண்ணாமலையில் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் முதலியானோர் அண்ணாமலையாரை வந்து தரிசனம் செய்து பதிகங்கள் பாடியிருக்கிறாங்க. அதே போல அருணகிரிநாதர் திருவண்ணாமலையில் பிறந்தவருங்க. இங்க இருக்கக்கூடிய இறைவன் முருகன் மீது பாடலை பாடியிருக்கிறாருங்க. அவர் கோபுரத்தின் கிளியாக மாறி பாடமையால அந்த கோபுரத்தை கிளி கோபுரம்னு அழைக்கிறாங்க. இந்த ஸ்தலம் பார்த்தீங்கன்னா சித்தர்களின் சரணாலயமாகவும் இருந்து வருதுங்க. 18 சித்தர்களின் ஒருவரான இடைக்காட்டு சித்தர் இந்த தலத்திற்கு உரியவராகவும் விளங்குறாருங்க. இந்த தலம் பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாகவும் இருக்குதுங்க. நினைத்தாலே முத்தி தரும் தலமாகவும் சிவபுராணத்தில் குறிப்பிடப்பட்டிருக்குதுங்க. திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய மலையானது 260 ஆண்டுகள் மிகவும் பழமை வாய்ந்த கோவிலாகுங்க.
இந்த தலத்தில் நால்வர் என்று அழைக்கக்கூடிய அப்பர், சுந்தரர், சம்பந்தர், மாணிக்கவாசகர் ஆகியோர் தேவார பதிகங்களை பாடியிருக்கிறாங்க. இந்த பெருமான் என்றாலும் கூட இங்கே இருக்கக்கூடிய முருகன் மீது அருணகிரிநாதர் பாடல்களை பாடியிருக்கிறாருங்க. இந்த தலத்தில் இருக்கக்கூடிய மலை எல்லா யோகங்களிலுமே அழியாது இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. அதே போல் பல்வேறு நகரங்களிலிருந்து ஊர்களிலிருந்து எண்ணற்ற சித்தர்கள் இந்த நகருக்கு வந்து சமாதி அடைந்ததாகவும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. அவர்களில் ரமணர், சேஷாத்ரி சாமிகள், விசிறி சாமிகள், குரு நமச்சிவாயர், குகை நமச்சிவாயர் போன்றோர் குறிப்பிடத்தக்கவங்களாவாங்க. இவர்களுடைய சமாதிகள் கிரிவல பாதையில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ஸ்தலம் பார்த்தீங்கன்னா தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்களில் நடுநாட்டு தலங்களில் ஒன்றாகவும் சொல்லலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. நீங்களும் திருவண்ணாமலைக்கு போயிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் எத்தனை முறை போயிருந்தீங்க என்பதை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.